நலமடி வாரும் நமது அமைச்சர் பெருமகனை பெற்றெடுத்த பெற்றோருக்கு முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அறம் தாங்கியில் வீரம் விளையும் மரம் அடக்கியில் விவசாயி வீரமுத்து சிவக்கொழுந்து பெற்றெடுத்த பொக்கிஷமே எங்கள் மண்ணின் மைந்தரே. முத்தமிழ் கலைஞரின் முற்போக்கு கொள்கையை தாங்கி, முத்தமிழ் கலைஞரின் முற்போக்கு கொள்கையை தாங்கி வித்தாக விளைந்திட்ட விடியலரசின் நாயகரே, வித்தாக விளைந்திட்ட விடியலரசின் நாயகரே, நித்தம் மக்கள் பணி நிலைத்திட்ட புகழ் உனக்கே, நித்தம் மக்கள் பணி நிலைத்திட்ட புகழ் உனக்கே. கல்வியின் பயனறிந்து கடமை தினம் செய்து, கல்வியின் பயனறிந்து கடமை தினம் செய்து, சொல்லாற்றல் தினம் பேசி சோர்வு நீக்கும் தேன் போல, சொல்லாற்றல் தினம் பேசி சோர்வு நீக்கும் தேன் போல, வெல்லும் திட்டம் தந்து வீதிதோறும் பயணமானீர், வெல்லும் திட்டம் தந்து வீதிதோறும் பயணமானீர். சாலச் சிறந்த நாதன் சாதித்த சிவ.வீ.மெய்யநாதன், சாலச் சிறந்த நாதன் சாதித்த சிவ.வீ.மெய்யநாதன். நாள்தோறும் உழைத்தீர்களே நான் நிலத்தின் வேந்தராக, நாள்தோறும் உழைத்தீர்களே நான் நிலத்தின் வேந்தராக. கால கணக்கறிந்ததனால் காலநிலை உன் கையில், கால கணக்கறிந்ததனால் காலநிலை உன் கையில். பாலகனாய் அன்பு செய்து பசுமை காத்த உத்தமரே, பாலகனாய் அன்பு செய்து பசுமை காத்த உத்தமரே, மக்கள் தொண்டே உமது லட்சியம், மக்கள் தொண்டே உமது லட்சியம். வாழ்க உமது புகழ் இவ்வையகம் உள்ளவரை, வாழ்க உமது புகழ் இவ்வையகம் உள்ளவரை என்று கூறி எனது உரையை இத்துடன் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.